உன்னுடைய மனக்கவலைகளை அகற்றி உன்னுடைய வாழ்க்கையை நான் அமைதியாக மாற்றித் தரப்போகிறேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகிறேன். உனது வேண்டுதலை கண்டிப்பாக நான் நிறைவேற்றுவேன். யார் இல்லை என்றாலும் நான் உன் கூடவே இருப்பேன். தாமதம் ஆகலாம், ஆனால் தப்பாமல் நடக்கும். உன்னை ஒரு உயர்ந்த இடத்தில் நான் வைப்பேன். பல விஷயங்களை உன்னுடைய மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அப்படி குழப்பிக்கொண்டால் உன்னுடைய மனக்கவலைதான் அதிகரிக்கும். அந்த குழப்பத்தை அனைத்தையும் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ தைரியமாக இரு. உன்னை யார் என்ன கூறினாலும் அதை பற்றி நீ கவலைப்படாதே. அனைத்தும் அறிந்தவன் நான். வீணாக உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கிறாய் என்று நான் அறிவேன். உன்னுடைய வலிகள் எனக்கு புரிகிறது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது நீ கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமை போல உன்னை காத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. உன் மனக்குழப்பத்திற்கான தீர்வை விரைவில் நான் உனக்கு ஒரு அற்புதம் மூலம் தருவேன். நல்ல முடிவை தருவேன். உன்னுடைய தற்போதைய நிலைமையை பற்றி நீ கவலைப்படாதே. அனைத்தும் மாறப்போகிறது. நான் மாற்றுவேன். நீ தற்பொழுது பணம் இல்லாமல் தவிக்கலாம். ஆனால் நிச்சயம் உன் கடன் பிரச்சனைகள் அனைத்தும் முடியும் நேரத்தை நீ தொட்டுவிட்டாய். நான் ஒருபொழுதும் கவலைப்பட்டு அழுது புலம்பு என்று நான் கூறியதே இல்லை. நான் உன்னிடம் சொல்வதெல்லாம் என்னை நம்பு, பொறுமையாக இரு, உன்னோடு நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என்பதுதான். எப்படி முன்னேறப் போகிறோம் என்று நீ கவலைப்படாதே. விரைவில் உனக்கு மாறுதல்கள் ஏற்பட போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து மங்களமும் உண்டாகும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகிறேன். எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ அதுவே உன் கண்ணீருக்கு மருந்தாக அமையப் போகிறது. அதனால் கவலையை விட்டுவிட்டு நீ தைரியமாக இரு. எதற்கும் கலங்காதே. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நான் நிறைவேற்றுவேன். உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபொழுதும் நினைக்காதே. எதற்கும் கலங்காமல் நான் இருக்கிறேன். முருகா என்று என்னுடைய நாமத்தை சொல். நான் உன் கூட இருப்பதை நீ உணர்வாய். கவலைப்படாதே. உனக்கான நல்ல நேரம் துவங்கிவிட்டது. இனி நீ எதிர்பார்த்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை அமையும். என்றும் எனது அருள் உண்டு. நீ நன்றாக இருப்பாய். நண்பர்களே, நம்முடைய சேனலான om sivamayam YouTube சேனலை நீங்கள் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி, வணக்கம். ஓம் சரவணபவ. ஓம் நம சிவாய.